பசும்பாலுக்கு எடை கம்மி அது மேல மேந்துட்டு இருக்கும் இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துன்னு அது எரும பால் அப்ப மேல மேந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோம் கீழ ஊத்துக்க அதான் இப்போ உனக்கு பிடிக்க போறேன் இது என்ன பால் பசும்பாலே விஞ்ஞானம் நான் யாரை ஏமாத்தி வியாபாரம் பண்ணலப்பா அதால தெரியுது உங்க விஞ்ஞானமே விஞ்ஞானம் தான் விஞ்ஞானம் புடிங்க அதுவும் விஞ்ஞானம் தான் என்னடா விசிறி புடிச்சு என்ன செய்றீங்க பலகாரம் சூடா இருக்கு ஆத்திட்டு இருக்க போட ஈய அரிச்சிட்டு இருக்கு ஓட்டிட்டு இருக்க நீங்க ஆயிரம் சொல்லுங்க ஈயர் முருந்தா எவன் வாங்குவான் அட நம்ம கடை பலகாரம் சுத்தமான சர்க்கரையிலையும் சுத்தமான நெய்யிலையும் செஞ்சதுன்னு ஈ எறும்புக்கு தெரியுது இந்த ஊரு ஜனங்களுக்கு தெரியலையாடா தெரிய வைக்கணும் எப்படி ஈ எறும்பு ஓட்டணும் எங்கடா விடிஞ்சதுல இருந்து ஓட்டி பாக்குற அது ஓட மாட்டேங்குதா விடுங்க நீ இரும்புதான் அடிச்சுட்டு இருந்த ஈ அடிப்பியா எல்லாம் அடிப்பேன் அப்படியா

ஆமாங்க இன்னைக்கு தாங்க கழுவி வச்சு இன்னைக்கு தாங்க சுட்டு வச்சேன் இவருக்கு நாலு கிலோ மைசூர் பாக்க எனக்கு ஒரு மூணு கிலோ பூந்தி கட்டி கிலோ கொஞ்சம் நிறுத்தி தரீங்க மொத என் கடையில ஏழு கிலோ மொத்தமா வாங்கின ஆட்களே நீங்க ரெண்டு பேரும் அதனால உங்க ரெண்டு பேருக்கும் ஒரு மைசூர் பாக்கு ஈனாமா தர்றேன் இங்க அடிச்சுக்காதீங்க கொஞ்சம் தூரமா போய் ஆளுக்கு பாதியா பிரிச்சு தின்னுங்க நீ இங்க ஆண்டவா நீ வந்த நேரம் கடையில வியாபாரம் ஓஹோ நடக்குதுரா இனிமே பட்டறைக்கெல்லாம் நீ போக வேண்டாம் அங்க என்ன சம்பளம் கொடுக்குறாங்களோ அதை விட கூட பத்து ரூபா கொடுக்குறாங்க என்னங்கண்ணா மூஞ்சில தூசி ஆண்டவா என்ன ஒரு கல்யாண கும்பலே திரண்டு வந்துட்டு ஆமா எல்லாம் நம்ம கடை தேடித்தா வந்துட்டு இருக்காங்க சரக்கு வேற கம்மியா போட்டுனே ஐயோ இன்னைக்கு கடையே காலியாக போகுது வாங்க வாங்க நீங்க எல்லாம் கல்யாண கோஷ்டியா இல்ல காது குத்து யாரா குண்டல கேசி நான் தாங்க. நான் தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னால ரெண்டு பேர் பலகாரம் வாங்கிட்டு போனாங்களே ஆமா ஏழு கிலோ அவங்க நீங்க வந்தீங்களா? அவங்க சொல்ற நிலைமையில இருக்காங்க என்ன

குடும்பத்துல எவனாவது பூந்து குழப்பத்து உண்டு பண்ணிட்டானா நாய் கீ பூந்துருச்சா ஐயா ஒரே பக்கமா கொடுக்காதீங்க இந்த பக்கமா கொடுங்க சரி வாயிலையில கொடுக்காதீங்க ஐயோ பாத்து கொடுங்க உங்க அளவுக்கு அவர் இல்ல அவர் அளவுக்கு நான் இல்லையா யார் அவரு சார் சார் அட கருமுண்டோ நீயாடா நீ எங்கடா இங்க வந்த குழந்தைக்கு முத்தம் கொடுக்கணே குழந்தைக்கு மோ ஏய் நீ என்ன நினைப்புல என் குழந்தைக்கு முத்தம் கொடுக்குறேன்னு எனக்கு தெரியும்டா ஏன்டா அவ்வளவு பாக்குற நீ திரும்பி உட்காரடி ஏய் நீ ஒவ்வொரு குழந்தைக்கு முத்தம் கொடுக்கும் போது அவங்க அம்மாளுக்கு கொடுக்கறத நினைச்சிட்டு தான் கொடுக்கற நீயே என்கிட்ட சொல்லி அதே நினைப்புல தானே என் குழந்தைக்கு நீ முத்தம் கொடுக்குற அது வேற இது வேற என்ன அது வேற இது வேறகாரா போடா பேசாம இருங்க நீங்க தான் கொடுக்கறது இல்ல அவராவது போகும்போது வரும்போது கொடுத்துட்டு போறாரு முத்தம் தானே குழந்தைக்கு தானே நல்ல வேளை என் வயித்துல பாலை வாத்த போடா

இனிமே இந்த வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா மூஞ்சிய அம்மிக்கல்ல வச்சு அரைச்சி விடுவேன் ஓடி போயி ஓடி போடா இவனுங்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருங்க கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க விடுறது இல்ல ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏண்டி இப்படி அலையுது நீ உள்ள பா பாரு அந்த சொறி நாய் அங்க நின்னு பாக்குது ஓடி உள்ள இந்த பார் இனிமே அந்த மாமா கூப்டா நீ போகவே கூடாது ஏய் மண்டையா என்னடா இங்க உட்கார்ந்து இருக்க

அடே இடுக்கண் வருங்கால் நகுக அப்படின்னா ஒரு மனிதனுக்கு துன்பம் வரும்போது அதை பொருட்படுத்தாம அதை லட்சியப்படுத்தாம சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும் அவர் எழுதி போயிட்டா துன்ப வரல தெரிய அவருக்கு என்ன எங்க நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்றா நான் வள்ளுவர் வாக்குப்படி வாழ்றவன்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி குரலும் எனக்கு மனப்பாடம் அதை அப்படியே நான் தலைகிட புரட்டுவேன்டா வண்டா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே அது என்னமோ நான் படிக்கும் போது பன்னெண்டாயிரத்துக்கு தான் இருந்தது சரி அது அதே குன்பம் வரும்போது நீ சிரிக்காம இருக்கிறது ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் உட்காராத இந்த ஆத்துல முதலீக நடமாடுறதா ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்லை வேற தூக்கி போடுறான் பெரிய அம்மா சாகர வயசாயு இவ்வளவு சின்ன வயசுலயே போயிட்டியே மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதாவது எவ்வளவு கேட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லாம போயிட்டியே அம்மா அம்மா ஐயோ அம்மா

நீ செத்து போயிட்டேன் தம் கட்டி பார்த்துக்க ஐயா உருண்ட கச்சி வேடாக்கில படுவா நீ எங்கடா இங்க வந்த இது என்ன முட்டையா பின்ன என்ன இது பணம் கொட்டையா இல்ல நீங்க முட்டை கடை வச்சிருந்ததா கேள்விப்பட்டேன் நான் முட்டை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு ஒரு முட்டை ஒண்ணு கடன் கொடுக்கல முட்டை சாப்பிடுறியா உன் வாயில எல்லாம் முட்டை சாப்பிட கூடாதா விஞ்ஞான ரீதியா இதெல்லாம் வெள்ளக்காரன் சாப்பிடுறது உன் பார்வைப்பட்டாலே என் முட்டை எல்லாம் கலர் மாறிடும் அப்புறம் எல்லா முட்டைக்கும் உட்கார்ந்து நான் பெயிண்ட் அடிக்கணும் அங்க போயின்னு படுவாங்க கேக்குற அண்ணா ஒரு முட்டை கரங்க கொடுக்க அங்கே இருக்குடா அந்த நீங்க ரொம்ப யோககர் எப்படி சொல்ற நீங்க பண்ண கோழி பண்ணையில முட்டை ஆமா நான் முட்டை கோழி பண்ணைக்கு நீங்க மொத்தமா முட்டை பண்ணையில சாப்பிடுறதா அப்ப பேசிட்டு இருந்தாரு அவர் விரல்ல போட்டுக்கிட்டு இருந்த ஒரு பொண்ணு மோதரத்தை ஒரு கோழி முழுங்கிருக்கான் அந்த கோழி இன்னைக்குன்னு ரெண்டு முட்டையிட்டு இருக்கு அந்த முட்டை வந்து கிடைக்கு வந்திருக்கேன் கோழி ஒரு பொருளை முழுகுனா அது விஞ்ஞான ரீதியா முட்டை வழியா தான் வந்தாகணும் அதுதான் விஞ்ஞானம் இடத்த புடிச்சிட்டீங்கன்னு ஆஹ் ஏ ஆண்டவா இப்போ ஒரு பவுன் என்ன வேலை டூ தௌசண்ட் நூறு டூ தௌசண்ட் நூறு டூ தௌசண்ட் நூறு ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கேயோ ஒரு ஓரத்துல டூ தௌசண்ட் நூறு இருக்கு நான் ரொம்ப யோகாக்காரன்

இதுக்குள்ளதான் ஒரு பவன் மோதிரம் இருக்கு உடையங்க ஆஹ் ஏ மோதரமே வெளியே கமான் என்ன இதுல இல்ல எங்கட மோதிரத்தை காண ஆரம்ப உடங்க உடங்க இது நசுக்கறது ஆரானு இது நீ இல்லன்ன ஒண்ணு ஒண்ணா உடைக்கிறீங்க மொத்தமா உடங்கண்ணே இல்லயும் இல்ல மொத்தமா உடங்க ஹொத்தமா உடைங்க ஆஹ் நல்ல ஃபேமிலி இருக்குங்க என்னடா மேல பாக்குறேன் கீழே வர்றா மோதிர செதன் நாள் செதாலுமாட்டேன் சைடுல பாக்காத

ஐயோ எத்த சோடு அத்த சோடுதான் என்ன ஊதுங்கண்ணே ஊதுங்கண்ணே யார் அவ கிறுக்கு பயிலா இருக்கா இத ஒரு ஆள் ஊதுனா ஒரு ஆள் புடிக்கணும் நான் பிடிக்கிறேன் பாதி ரூட்டு போயிட கூடாது நான் முழுசா இருந்து முடிச்சு தான் போவேன் நீ முழுசா பிடிக்கிறேன்னா அப்ப நான் முழுசா ஊதுறேன் ஏய் இந்த கைய கேட்டியா புடிச்சுக்க நான் கீழ போய் காத்து பிடிக்கிறேன் பத்திரமா புடிச்சுக்க சீக்கிரம் புடிங்க

என்னுடைய நீண்ட நாள் ஆசை நிறைவேறிவிட்டது ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு ஆரம்பிச்சு இந்த பலூன் எங்கிட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில் கெஞ்சி கெதறி